Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். thug life படத்துலேருந்து இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. படத்துலேருந்து ஒருத்தர் முக்கியமான ரோல் பண்ண வேண்டிய ஒருத்தர் வந்து வெளியேறியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. யார் அவர் அப்படின்னு பார்த்தோம்னா துல்கர் சல்மான் பா. எதனால் வெளியே இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா அவரோட கால் ஷீட் இஷ்யூ அப்படிங்கிறதுனால தான்ப்பா வெளியேறி இருக்காருன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து இன்னொருத்தர் துல்கர் சல்மானுக்கு பதிலாக இன்னொருத்தர் போடணும் அப்படிங்கிற மாதிரி டீம் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காராமா. அவருக்கு ஈக்குவலான ஒரு ஸ்டார் போடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாமா. அப்படி யாருப்பா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்டிஆர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர்கிட்ட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து எஸ்டிஆர் இந்த லிஸ்ட்டில் இருந்தார். ஆனால் வந்து எதனால் அவரோட பேர் வந்து இல்லை அப்படிங்கிறது தெரில. நம்ம படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்லாம் ரிலீஸ் பண்ணப்போ அவரோட பேர் இல்லை அப்படின்லாம் இருக்க, மீண்டும் இந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ துல்கர் சல்மானுக்கு பதிலாக எஸ்டிஆர் பண்ணால் அந்த ரோல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரில. வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறது தான். துல்கர் சல்மான் வந்து நான் வந்து இந்த படத்துலேருந்து வெளியேறேன், டேட் இஷ்யூஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த டேட்டை வந்து எங்கே கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா சூர்யா 44 பா, சுதா கொங்கரா படம் இருக்குல்ல, அந்த படத்துக்காக கொடுத்துருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, சூர்யா 44 எப்படி இருக்க போகுது, இந்த துல்கர் சல்மான் பண்ண வேண்டிய thug life படத்தில் அந்த ரோல் யார் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறலாம் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான்.